ஹலோ மக்களை, துளசி வெற்றி செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம சிவராமனும் லக்ஷ்மியை பார்க்குறதுக்காண்டி அவங்களோட வீட்டுக்கே வராங்க. அதே சமயத்தில் அந்த இடத்துல அதிகாரிகளும் வந்து நிற்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சிவராமன் ஒரு கட்டத்தில் நம்ம அஞ்சலியை சந்திச்சாங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சிவராமனும் அவங்களோட ஃபேஸை கண்ணாடியில் பார்த்துட்டு அப்படியே குழம்பி போய் நிற்கிறாங்க. இந்த முகத்தோட நம்ம லக்ஷ்மியை போய் பார்த்தா கண்டிப்பாக அவளுக்கு அடையாளம் தெரியாது, வாய்ப்பே கிடையாது. இப்போ என்ன செய்யறது? நான் இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு போகணும் போல் எனக்கு ஆசையாக இருக்குது. நான் மட்டும் உயிரோட இருக்கக்கூடிய விஷயம் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சுன்னா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவராமனும் ஒரு முடிவெடுக்கிறாங்க. அதே சமயத்தில் மகேஷும் பயங்கரமாக டென்ஷனில் இருக்காங்க. எப்படியாவது சிவராமன் இந்த வீட்டுக்கு வந்து தான் ஆவாங்க, அவங்க வரும்போது கரெக்டாட்டு நம்ம கண்டுபிடிச்சிடணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ எந்த ஃபேஸோட இருக்காங்கன்னே புரிய மாட்டேங்குது. எந்த ஃபேஸுன்னு தெரிஞ்சாலாவது நம்ம எப்படியாவது கண்டுபிடிச்சிடலாம். இப்போ என்ன செய்யறது? அவங்க மட்டும் வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்கன்னா நானும் அஞ்சலியும் அதுக்கப்புறமா பிரிஞ்சு தான் இருக்கணும், சேர்ந்தே வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மகேஷும் பயங்கர குழப்பத்தில் இருக்காங்க. ஒரு கட்டத்தில் நம்ம சிவராமனும் எல்லா தைரியத்தையும் வரவழைச்சி சரி நம்ம லக்ஷ்மியை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அவங்களோட வீட்டுக்கே வந்து அப்படியே கேட்டை திறந்துட்டு உள்ளே போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கும்போது அந்த நேரம் பார்த்து கரெக்டாக அதிகாரிகளும் வராங்க. அதிகாரிகளும் வந்து சிவராமனோட வீடு இதானா அப்படின்னு கேட்குறாங்க. அதை கேட்ட உடனே அஞ்சலி, லக்ஷ்மி எல்லாருமே ஆமாம் இதான், எதற்காக இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு விசாரிக்கும் போது நாங்கள் தான் ஆஃபீஸர்ஸ், நாங்கள் உங்கள் வீட்டை சோதனை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு லக்ஷ்மி அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. எதுக்காக எங்கள் வீட்டை நீங்கள் சோதனை பண்ண போறீங்க? நாங்கள் எதுவுமே தப்பு பண்ணலையே, எப்படி நாங்கள் உங்களுக்கு பர்மிஷன் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அஞ்சலி சொல்லும்போது அதிகாரிகள் நம்ம அஞ்சலிட்ட சிவராமன் யார் அப்படி கேட்கும்போது அது என்னோட அப்பா தான்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் அதிகாரிகளும் சிவராமன் இப்போ ஒரு தடை செய்யப்பட்ட இயக்கத்தில் சேர்ந்துருக்காங்க, அதான் விசாரணை பண்ணுறதுக்காண்டி நாங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கோம் அப்படி சொன்ன உடனே நம்ம லக்ஷ்மி, சிவகாமி, அஞ்சலி எல்லாருமே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. லக்ஷ்மி அப்படியே அந்த இடத்துல ஷாக் ஆகி என்ன சொல்றீங்க, அவங்க தான் இப்போ உயிரோடையே இல்லை, அதுக்கப்புறமா எப்படி நீங்க இந்த மாதிரிலாம் சொல்லலாம், அவங்க இப்படி ஒரு இயக்கத்துல சேர்ந்தாங்கன்னு அப்படின்னு நம்ம லக்ஷ்மி கேட்கும்போது அதிகாரிகளும் சிவராமன் உயிரோட தான் இருக்காங்க அப்படிங்கிற தகவலை சொல்றாங்க. இதை கேட்ட லக்ஷ்மிக்கு பயங்கரமா சந்தோஷம் ஆகுது. என்ன சொல்றீங்க நீங்க, அவங்க எப்படி உயிரோட இருக்க முடியும், எல்லாருமே டாக்குமெண்ட் எல்லாமே காட்டிட்டு அவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் தானே வந்துச்சு அப்படி சொல்லும்போது இல்லை நீங்க தப்பா புரிஞ்சிட்டீங்க, அவங்க உயிரோட தான் இருக்காங்க, அது மட்டும் இல்லாம இப்போ குற்றவாளியா இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம லக்ஷ்மி அப்படியே குழம்பி போய் நிற்கும் போது அஞ்சலியும் அவங்களுக்கு மனசுக்கு புரிய ஆரம்பிக்குது, கண்டிப்பா அப்பா உயிரோட இருக்குது நமக்கு தெரியும், ஆனா இவங்க எதுக்கு புதுசாட்டி இப்படி ஒரு கதையை சொல்றாங்கன்னே புரிய மாட்டேங்குதே அப்படி சொல்லி நம்ம அஞ்சலியும் குழம்பி போய் நிற்கிறாங்க. அதிகாரிகளும் நாங்கள் இந்த வீட்டை சோதனை பண்ணணும், கண்டிப்பா சிவராமன் இங்கே தான் மறைஞ்சிருப்பான் அப்படின்னு சொல்லும்போது நம்ம அஞ்சலி என்னதான் சொன்னாலும் அதிகாரிகள் கேட்காம வீட்டை சோதனை பண்றதுக்கு தயாராகிட்டே இருக்காங்க. இது எல்லாத்தையுமே நம்ம சிவராமன் வெளியில இருந்து பார்த்து அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க.
என்னடா இது, நம்ம இங்க வந்து லக்ஷ்மி கிட்ட ஏதாவது உண்மையை சொல்லலான்னு வந்தா இங்க வேற மாதிரி நடக்குதே, இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த மகேஷா தான் இருக்கும், மகேஷ் தான் ஏதோ ஒரு சூழ்ச்சி பண்ணி இப்படி ஒரு வேலையை செய்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவராமனும் மனசுல நினைக்கிறாங்க. நம்ம அஞ்சலியும் சரி எப்படி இருந்தாலுமே அப்பா உயிரோட இருக்காங்க, அது வரைக்கும் சந்தோஷம், ஆனா நம்ம வந்து அப்பாக்கு மேல எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. லக்ஷ்மி நம்ம அஞ்சலி கிட்ட வந்து, அஞ்சலி இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது, எதுக்காக இப்படி எல்லாம் செய்யறாங்கன்னு தெரியல, அப்பா அப்பா கண்டிப்பா உயிரோட தான் இருக்காங்களா அப்படின்னு கேட்கும்போது நம்ம அஞ்சலியும் எனக்கும் அதே சந்தேகமா தான் இருக்கு, ஆனா எப்படி இருந்தாலுமே அப்பா இந்த தப்பு செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லாம எதுனாலுமே நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லக்ஷ்மியை அஞ்சலி தைரியப்படுத்துறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த சிவராமனும் நம்மனாலதான் இந்த குடும்பத்துக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையே நடந்துட்டு இருக்கு, இனியும் நம்ம இந்த இடத்துல நின்றுட்டு இருந்தா சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து சிவராமன் கிளம்பிட்டாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்துல மகேஷும் அஞ்சலி கிட்ட வந்து என்ன அஞ்சலி இங்க நடக்குது அப்படி கேட்கும்போது அஞ்சலியே என்னோட குடும்ப விஷயத்துல நீ தலையிடாத அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட மகேஷ், என்ன அஞ்சலி நீ இப்படி சொல்ற, உன் குடும்பம் என் குடும்பம்னு ஏன் பிரிச்சு பேசிட்டு இருக்க, உன் குடும்பத்துக்கு ஏதாவது பிரச்சனைனா அது என்னையும் பாதிக்கும் தானே அப்படின்னு சொல்லிட்டு மகேஷும் அஞ்சலி கிட்ட ஆக்ஷன் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல லக்ஷ்மி எல்லாம் உடைஞ்சு போயிருக்கும் போது அஞ்சலியும் லக்ஷ்மியை சமாதானப்படுத்தி நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, எப்படி இருந்தாலுமே அப்பா உயிரோட இருக்காங்கல்ல, அது வரைக்கும் நமக்கு சந்தோஷம்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அஞ்சலியும் ஒரு கட்டத்துல சிவராமனை தேடி அலைஞ்சி அவங்க நிரபராதின்னு நிரூபிச்சிருவாங்கன்னே சொல்லலாம்.